ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? Welcome to our channel Erode to Muscat. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான சாலோ Fish fry செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இது கூட கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர், உப்பு தேவையான அளவு. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் லெமன் ஜூஸு, அது ஜூஸாக புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு, இந்த லெமன் ஜூஸ், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபிஷ்ஷை பரட்டிடலாம். பாருங்கள், இப்போ மிக்ஸ் ஆகிடுச்சு. இனி வந்து ஃபிஷ்ஷில் நல்லா ஃபுல் சைடு அப்ளை ஆகிற மாதிரி மேலே கீழே சைடில், அப்போ தான் அந்த மசாலா ஃபுல்லாக இறங்கும். ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள், கேப்பே இருக்கக்கூடாது. இதே மாதிரி மற்ற எல்லா பீசஸ்க்கும் நம்ம மசாலா சேர்த்தி வச்சிடலாம். பாருங்கள், சைடு கேப்பே இல்லாத மாதிரி நான் அப்ளை பண்ணியிருக்கேன். கடைசியில் மீதி இருந்துச்சுன்னா எல்லா ஃபிஷ்லேயும் எடுத்து லைட்டாக தொடவி விட்டுருங்க. இது ஒரு மினிமம் 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சோம்னா நல்லாயிருக்கும். இன்னி 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இனி நம்ம பொரிக்கலாம். நான் சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பேனில் ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனேயும் நம்ம ஃபிஷ்ஷை போட்டு பொரிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வைங்க அடுப்பை, ஏன்னா அப்போ தான் நல்லா வேகும் உள்ள வரையும். ஒரு 2 minutes 2 minutes each side விட்டு விட்டு திருப்பினிங்கன்னா உங்களுக்கு நல்லா சீக்கிரம் குயிக்காக வெந்துடும். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு, அதனால் ஒரு சைடு திருப்பியாச்சு. பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆகிடுச்சு நம்ம ஃபிஷ்ஷு. பாருங்கள், எல்லா சைடும் பாருங்கள், இந்த மாதிரி வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். Fish fry ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.